மத்தேயு 28:19. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பின்பு தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளைதான் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்றார். சுவிசேஷ ஊழியத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒன்றாகும். அதே வேளையில் அதற்கான தகுதிகளை நாம் பெற்றிருக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் முதலில் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆம், நம்முடைய நம்பிக்கைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மாற்றங்களை காண்பிக்க முடிய வேண்டும். ஏனென்றால் வெறும் நம்பிக்கைகளை கூறி இயேசுவை ஏற்றுக்கொள்ள சொல்ல முடியாது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான மாற்றங்களை கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவால் ஏற்பட்ட பரிசுத்த மேன்மை நிலைகளை கொண்டு ஊழியம் செய்ய முடியும். அப்பொழுதுதான் அது உண்மையான சுவிசேஷமாகவும் மனமாற்றத்திற்கான அழைப்பாகவும் இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.